mutton sukka எப்போவுமே குழம்பா இல்லாமல் எண்ணெய் புரட்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு மட்டன் சுக்கா வைக்கலாமா? இதுக்கு வெறும் 4 பொருள் போதும். கடுகு உளுந்த பருப்பு, வத்தல், நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெயின் சீக்ரெட் ஜீரக பொடி தான். இதுக்கு நிறையா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் தேவை. உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு தாளித்ததும் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். ப்ரௌன் கலருக்கும் மேலே வரணும், கருகிடக்கூடாது. 1/4 கிலோ அப்படின்னா ஒரு 3-4 வத்தல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு காரம் ஜாஸ்தி வேணும்னா கூட்டிக்கலாம், இல்லை குறைச்சிக்கோங்க. மட்டனை நல்லா அலசி கொஞ்சம் தண்ணியோடு அதில் போட்டு தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் நல்லா பரட்டி பரட்டி 2 வாட்டி 3 வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு பாதியாக வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மட்டன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டு இறக்கிக்கலாம். இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் நம்மளோட ஜீரக பொடி வந்து சேர்க்க போகிறோம். ஜீரக பொடி நமக்கு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம முதையே வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு மடக்கு தண்ணி ஊற்றி நல்லா விசில் வச்சு இறக்கும்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இன்னும் 2 டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டு அதோட ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு இப்போ பாருங்களேன், நல்லா கொல கொலன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.